Nattukozhi channel உங்களை அன்போடன் வரவேற்கிறது. ஸோ நம்மளுடைய சேனலுக்கு வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. ஸோ நிறைய பேர் விரும்பி பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க. ஸோ இன்னும் என்னென்னா, இதில் இருக்கிற சப்ஸ்கிரைப் மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஒரு மினிமம் ஒரு அஞ்சு பர்சனுக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஸோ உங்களை அரவணைப்பு, உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. ஸோ என்ன சொல்கிறதுனா, நிறைய பேர் விரும்பி பார்க்கிங்க, நிறைய வாட்ச் ஹவர்ஸும் போகுது, நிறைய வியூஸும் போய்கிட்டே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது சப்ஸ்கிரைப் கூடுனா தான் நல்லாயிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட ரிலேட்டிவ், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் குறைஞ்சது ஒரு அஞ்சு பேருக்காவது ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், ஒரு கைண்ட்லி ரெக்யூஸ்டாக நான் கேட்குறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய வீடியோ போடுவேன், இன்னும் நிறைய காரியங்கள் இன்னும் இது பண்ணுவேன். ஸோ அதனால் ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள், ரெக்யூஸ்டாக கேட்குற ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.